கிராம சபை கூட்டம்னா எல்லாருமே கலந்துக்கலாம். யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க? ஓட்டு போடுறீங்களாமா? ஓட்டர் ஐடி இருக்குதா? எல்லாருமே கிராம சபை உறுப்பினர், எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நாளைக்கு தான் இருபத்தி ஒன்பது அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறும்.
ஊரை பத்தி அவ்வளோ.
ஆசையா சொல்லிட்டு இருந்தாங்க. சங்கம் ஆரம்பித்த காலத்துல ஐயா வந்து இங்க வன்னியர் சங்க கொடியை ஏற்றி வைத்து வைத்ததிலிருந்து இந்த மக்கள் அவ்வளவு பாசமா ஐயா மேல இருக்கிற பாசத்தினால இன்னும் ஆஹ் இந்த பகுதியில நிறைய நம்ம பாசத்தோடு இந்த மக்கள் பழகுவாங்க. நீங்க வந்து பாருங்க, வந்தாதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. அதே மாதிரிதான் இருக்கு. நான் வந்து பார்த்தா உங்களுடைய பாசத்திற்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவ்வளவு எழுச்சியும் பாசமும் அன்பும் அவ்வளவு சிரிச்ச முகத்தோட எவ்வளவு நேரமா இருக்கிறீங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அஞ்சு மணிக்கு வர சொன்னாங்க, நான் வந்துட்டே இருந்தேன். நீங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா இங்க எல்லாரும் இருக்கிறீங்க. இருந்தாலும் உங்க முகத்துல இருக்கிற சிரிப்போ மலர்ச்சி போல உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த ஊர்ல இந்த ரேஷன் கடை திறக்கணும் அப்படின்னு இவங்க ஆசையா எவ்வளவு ஏற்பாடு செய்திருக்கார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்கும்பொழுது எனக்கு போன வருஷம் ஞாபகம் வருது. போன வருஷம் இத்தனை நேரம் நான் தான் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறேன் தருமபுரியில. எங்க என்னுடைய சகோதரி ஜோதி வெங்கடேசன் அவங்களும் இதே தான் இந்த பக்கத்துல நாங்கெல்லாம் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்க போகும்போதெல்லாம் அப்படி ஒரு வரவேற்பு இருக்கும். அவ்வளோ மகளிர் ஆசையா வருவாங்க, ஆளுங்கரைப்பாங்க, பேசுவாங்க, கை கொடுப்பாங்க, போட்டோ எடுத்துப்பாங்க. எனக்கும் அவங்கள பார்க்க பார்க்க ஆசையா இருக்கும். காலையில ஆறரை மணிக்கு ஆரம்பிச்சேன்னா ராத்திரி பத்து மணி வரைக்கும் எல்லாரையும் பார்த்துட்டு இருப்பேன். அவங்க இதே மலர்ச்சியோட தான் தருமபுரியில மாவட்ட மகளிர்லாம் வந்து என்கிட்ட அவ்வளோ ஆசையா பேசிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு பேர் வைக்க சொல்லுவாங்க, வீட்டு கதையெல்லாம் பேசுவோம், என்ன வேணும்னா சொல்லுவாங்க, தண்ணி வேணும், வேலை வேணும்னு நிறைய விஷயங்களை என்னோட பகிர்ந்து கொள்வாங்க. அவங்களை பார்த்த சந்தோஷமா இருக்கும். நான் அடிக்கடி தருமபுரி போயிட்டு இருக்கேன். இந்த பகுதியில இந்த இந்த முறை தான் வந்திருக்கேன். உங்களை பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த அதே மாதிரி இருக்கு அந்த அந்த எழுச்சியும் அந்த சந்தோஷமும் அந்த முகமலர்ச்சியும் பா பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிராம சபை கூட்டம்னா அதுல யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு தெரியுமா? கிராம சபை கூட்டம்னா எல்லாருமே கலந்துக்கலாம். யாரெல்லாம்? இவங்க குழந்தைங்க தான் கலந்துக்க முடியாது. யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்க? ஓட்டு போடுறீங்களாமா? வாக்கு வாக்குரிமை வச்சிருக்கிறீங்களா? ஓட்டு ஓட்டர் ஐடி இருக்குதா? நீங்க எல்லாருமே கிராம சபை உறுப்பினர்கள், எல்லாருமே கிராம சபை உறுப்பினர், எல்லாருக்கும் உரிமை இருக்குது. நாளைக்கு நாளைக்கு தான் இருபத்தி ஒன்பது அந்த கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாள். என்னத்துக்காக நீங்க கையெழுத்து போடணும்? கிராம சபை கூட்டத்துல நீங்க போய் கையெழுத்து போடலாம். எதுக்காகனா உங்களுடைய ஊர் அருகில் இருக்கும் ஏரி குளம், ஏரி இருக்கா குளம் இருக்கா? இருக்கா? அது நல்லா இருக்கா? அது நல்லா இருக்கணுமா?
இன்னும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதை பாதுகாக்க வேண்டும். ஏன்? நல்ல தண்ணி இருந்தா தானே நம்ம பசங்களுக்கு நல்லா இருக்கும். நல்ல தண்ணி இல்லைன்னா நாளைக்கு நம்ம சின்ன சின்ன குழந்தைங்க இருக்குது, எப்படி இருக்கும்? அவங்களுக்கு நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு வேணும். எல்லாரும் பாட்டில்ல காசு போட்டு வாங்க முடியுமா? நல்ல தண்ணி ஊர்ல இருந்ததுன்னா நம்ம குழந்தைங்க உடல் நலம் நல்லா இருக்கும். அவங்க ரொம்ப தூரம் போய் தண்ணி எடுத்துட்டு வரணும். சில ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடப்பாங்களாம் நல்ல தண்ணி வேணும்னு. நமக்கு அப்படி இல்லைல்ல, பக்கத்துலயே கடவுள் நமக்கு நல்ல ஏரி குளம் கொடுத்துருக்கிறார். அந்த ஏரி குளங்களை நீங்க பாதுகாக்கணும். அத பத்திரமா வச்சிருந்தாதான் இன்னும் ஒரு ஐம்பது நூறு வருஷம் நம்ம குழந்தைங்க நம்ம பேர குழந்தைங்க அந்த நல்ல தண்ணியை குடிச்சு நல்லா வளருவாங்க. அதனால இந்த ஏரி குளங்களை பாதுகாக்கிறதுக்காக பசுமை தாயகம் சார்பாக நீங்க நாளைக்கு எல்லாரும் கையெழுத்து போடணும். போடுறீங்களாமா? ஏன்னா நம் பிள்ளைகளுக்காக நாம் செய்ய வேண்டிய வேலை அது. நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல தண்ணி வேணும்னா நம்ம தான் இன்னைக்கு அந்த தண்ணியை காப்பாற்றணும். அதனால நாளைக்கு கிராம சபை கூட்டங்கள்ல நீங்க எல்லாம் உங்களுடைய கையெழுத்தை அதுல போட்டு இந்த ஏரியை, இந்த என்னுடைய ஊர் ஏரி, என்னுடைய ஊர்ல இருக்கக்கூடிய என்னுடைய குளம், எங்க ஊர்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நான் தான் பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு உரிமையோட நீங்க போய் கையெழுத்து போடுங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படி போட்டீங்கன்னா யாரும் அந்த ஏரி மேல கையை வைக்க முடியாது. அந்த ஏரி பாதுகாக்கப்படும், அந்த குளம் பாதுகாக்கப்படும். அதற்காக தான் இந்த கையெழுத்து கிராம சபை கூட்டங்களில் பசுமை தாயகம் சார்பாக நீங்கள் அனைவரும் உங்கள் பொன்னான கையெழுத்தை இட்டு உங்கள் பகுதியில் உள்ள ஏரி குளங்களை நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரிங்களா? இப்ப நம்ம இங்க பேசும்போது இந்த மீட்டிங்ல எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாரும் ஒற்றுமையாக இந்த கிராமத்துல எப்பயுமே இருக்கிறோம், நம்மளுடைய குலதெய்வமான ஐயா மேல நாங்க பாசமோட இருக்கிறோம், ஒற்றுமையாக அன்புமணி அண்ணனுடைய பின்னால் இருக்கிறோம். நீங்க எல்லாரும் சொன்னீங்க. நம்முடைய ஒன்றிய குழு உறுப்பினர்களும் இப்ப பேசிட்டு இருந்தாங்க, இங்க எந்த பிரச்சனையா இருந்தாலும் கிராமத்துக்குள்ளேயே நாங்க தீர்த்துக்குவோம், எல்லாமே ஒற்றுமையா செய்து கொள்வோம் என்று. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம அதை தான் முன்னாடில இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருதுன்னு இங்க எல்லா அண்ணனும் உங்ககிட்ட சொன்னாங்க இல்லைங்களா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் என்ன ஒரு ஒரு பெண்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸா, இல்ல ஆண்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸா, பணக்காரங்களுக்கு மட்டும்தான் ஆம்புலன்ஸா? அப்படி கிடையாது, எல்லாருக்கும் தானே வருது. எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, யார் அழைத்தாலும் சரி, எந்த நேரத்தில் அழைச்சாலும் சரி, எந்த கிராமத்துக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருது இல்ல. முன்னாடி எப்படி போயிருப்போம்? டிராக்டர்ல போவோமா? குழந்தைங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் பெரியவங்களுக்கு தெரியும். பிரசவ வலினா எப்படி போனோம்? மாட்டு வண்டி, சைக்கிள், சைக்கிள்ல வச்சுட்டு போவாங்க. டூ வீலர்னு ஒரு பைக்கு, பைக்ல வச்சுட்டு அந்த பள்ளம் ரோடே இருக்காது, இருட்டுல அந்த நிறைய மாத கர்ப்பிணிய பைக்ல கூட வச்சுட்டு முன்பக்கம் வண்டி அவங்க வீட்டுக்காரர் ஓட்டுவாங்க, பின்னாடி அவங்க அம்மா உட்காந்துக்குவாங்க, நடுவில் அந்த பொண்ணை பிடிச்சின்னு போவாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியும், கிராமத்துல எல்லாம் நாங்களாம் பார்த்துருக்குறோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒரு போன் அரை மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு வருது. இது எந்த ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், ஏழை பணக்காரன் எந்த வித்தியாசம் இல்லாமல், நேரம் காலம் பார்க்காம அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கிராம மக்களுக்காக வருகிறது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான்.
வேற யாராவது அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியா கட்சியின் அமைச்சராக இருந்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அதுல அதிகமாக எதுக்கு தெரியுமா உபயோகப்படுது? நம்மை போன்ற மகளிருக்கு தான். பிரசவ வலின்னா உடனே அதுக்கு தான் ஃபோன் பண்றாங்களாம். ஏன்னா எப்ப வரும்னு தெரியுமா? காலையில ஒன்பது மணிக்குள்ள பிரசவ வலி வரும், இல்ல ஆறு மணிக்குள்ள பிரசவ வலி வரும், ஆறு மணிக்கு மேல பிரசவ வலி வராதுன்னா எதனா இருக்கா? டைம் இருக்கா? ஸ்கூல் மாதிரி கிடையாது. எப்ப வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். யாருமே இல்லைனாலும் இருப்போம், எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க, நம்ம மட்டும் வீட்டுல இருப்போம். வருமா வராதா? அப்ப என்ன பண்ணுவீங்க? கூப்பிட்டா வருது, அண்ணன் தம்பி மாதிரி அது ஓடியாருது. எது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அதை கொண்டு வந்தது உங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ். அதை என்னைக்கும் நீங்க மறக்காதீங்க, ஞாபகம் வச்சுக்கிங்க. அதே போல இது இது என்ன மாசம்? பங்குனியா சித்திரையா? பங்குனி மாசம். எல்லாருக்கும் எக்ஸாம் நடந்துட்டு இருக்குதா பசங்களுக்கு? முடிஞ்சிருச்சா? முடியல, இன்னும் கொஞ்சம் ஓடும். ஏப்ரல் போ வரைக்கும் போகும். அப்ப சித்திரை வரும். சித்திரை வந்தா கிராமத்துல என்ன நடக்கும்? திருவிழா இருக்குமா? திரௌபதி அம்மன் திருவிழா, தீமிதி திருவிழா, பால் குடம் எல்லாம் நடக்கும். திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கும். அந்த திருவிழாலாம் நீங்க போய் கலந்துக்குவீங்க. அதை விட ஒரு மிகப்பெரிய திருவிழா ஒண்ணு நடக்க போகுது. அது எப்ப? சித்திரை இருபத்தி எட்டு மே பதினொன்று ஒரு மிகப்பெரிய திருவிழா. என்ன திருவிழா? சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழா. எங்க நடக்க போகுது? உம் நல்லா கேட்கல. ஆஹ் மாமல்லபுரம் மகாபலிபுரத்துல நடக்க போகுது. அங்க நம்ம எல்லாம் வரணும். எதுக்கு வரணும்? நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நாம் அங்க வரணும். எதுக்காக அந்த திருவிழா விழாவை நடத்துறாங்க? இளைஞர் பெருவிழாவை நடத்துறாங்க தெரியுமா? இப்ப ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு நூறு குடும்பம் இருக்கு. நூறு குடும்பத்துல ஒரு பத்து குடும்பம் மட்டும் நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல வீடு மாடி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போறாங்க, வெளியூர்லாம் போய் படிக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, ஆஹ் வெளிநாட்டுக்கெல்லாம் போறாங்க. அந்த ஊர்ல பத்து குடும்பம் மட்டும் நல்லா இருக்கு. மிச்சம் தொண்ணூறு குடும்பம் கஷ்டப்படுது. அப்படிதானே இருக்கு இன்னையும். எல்லா ஊர்லயும் அந்த மாதிரி ஒரு ஊர் தான். எல்லா ஊர்லயுமே கிராமத்துல ஒரு பத்து குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு தொண்ணூறு குடும்பம் கொஞ்சம் அவங்க கஷ்டப்படுற குடும்பமா அங்க இருக்கும். ஆனா அதற்காக தான் மருத்துவர் ஐயா முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, தெரியும்ல? அந்த இடஒதுக்கீடுனால தான் நிறைய பசங்க டாக்டர் ஆறாங்க, என்ஜினியர் ஆறாங்க, வக்கீல் ஆனாங்க, வேலைக்கு அரசாங்க வேலை தனியார் வேலையில கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க. ஆனாலும் இந்த சமூகம் வந்து இன்னும் பின்தங்கிய நிலைமையில இருக்குது. எல்லா ஊர்லயும் நூறு குடும்பமும் நல்லா ஆயிடுச்சாமா? இல்ல இல்லையா? நூறு குடும்பமும் நல்லா இருக்கணும்ல, அப்பதானே அந்த கிராமம் முன்னேறினதா அர்த்தம். ஒரு நாடு முன்னேறணும்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு பத்து ஊர் நல்லா இருந்தா பத்தாது, மொத்த நாடுமே முன்னேறி இருக்கணும், மொத்த கிராமங்களும் முன்னேறி இருக்கணும். நம்ம தமிழ்நாட்டிலையும் அப்படிதான், எல்லா கிராமங்களும் முன்னேறி இருக்க வேண்டும், எல்லா கிராமங்களும் முன்னேற்றமான நிலைமை இருக்கணும். நம்ம பசங்க இன்னைக்கு படிக்கிறாங்க, ஆனா அவங்க டாக்டர் படிக்கணும்னு நினைச்சா படிக்க முடியுதா? இல்ல. வக்கீல் படிக்கணும்னு நினைச்சா அரச காலேஜ்ல சீட்டு கிடைக்குதா? இல்ல. என்ஜினியரிங் காலேஜ்ல கஷ்டப்பட்டு சொத்தை வித்து நிலத்தை வித்து தானே சேர்க்கிறோம், அப்படித்தானே இருக்குது. இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், மருத்துவ கல்லூரியா இருக்கட்டும், டாக்டர் படிப்பா இருக்கட்டும், இல்ல வக்கீல் படிப்பா இருக்கட்டும், இல்ல எந்த காலேஜ் படிப்பா இருக்கட்டும், அரசாங்கத்துல அவங்களுக்கு வந்து படிக்க வைக்கணும். அதற்கு எல்லாருக்கும் இட ஒதுக்கீடு வேணும் இல்லையா? இடஒதுக்கீடு மொத்த பேருக்கு கிடைக்கணும். பத்து பேருக்கு கிடைச்சா போதுமா? நூறு பேருக்கும் கிடைச்சாதானே எல்லாரும் நல்லா படிப்பாங்க. படிச்சுட்டு அவங்களுக்கு நல்ல வேலை வேணும் இல்லையா? நல்ல வேலை வேணுமா இல்லையா? வேலை படிச்சுட்டு வேலை இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க. அதனாலதான் இந்த நல்ல படிப்பு அவங்களுக்கு கிடைக்கணும். அவர்களுக்கு தனியார் துறையிலோ அரசாங்க துறையிலோ நல்ல வேலை கிடைக்கணும். பசங்க படிச்சுட்டு சும்மா இருக்கிறதுக்காக படிக்க வைக்கிறோம். அவங்க நல்ல வேலைக்கு போகணும்னா எல்லோருக்கும் அவங்களுடைய குடும்பத்தை கிராமத்துக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு வேணும். அப்பதான் எல்லா கிராமத்துலயும் நம்ம பசங்கள் படிக்க முடியும். பத்து பேர் மட்டும் படிச்சுட்டு மிச்சம் தொண்ணூறு பேர் படிக்காம இருந்தா நல்லா இருக்குமா? பத்து பேருக்கு மட்டும் வேலை கிடைக்கும், மிச்சம் தொண்ணூறு பேர் சும்மா இருந்தா நல்லா இருக்குமா? எல்லோருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பின்தங்கிய மக்களை மக்களுக்கு, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய மக்களுக்கு, பின்தங்கிய கிராம மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்ன்றதுக்காக தான் இந்த இளைஞர் பெருவிழா, சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாமல்லபுரத்துல நடக்க போகுது. அப்ப நீங்க எல்லாம் வரணும். கூட்டமா இருக்கும். கூட்டமா இருக்குமா இருக்காதா? லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. ஐயையோ கூட்டத்துல எப்படா வர்றது, எங்கடா உக்காடுறது, வண்டியில ஏன் வரணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா வாங்க. நீங்களாவது இங்க ரெண்டு மணி நேரத்துல இருக்கிறீங்க. மகாபலிபுரம், சேலம், தர்மபுரி போன்ற ஊர்லாம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வண்டியில வந்தாதான் மகாபலிபுரத்துக்கே வர முடியும். அங்கெல்லாம் அப்படியே திரும்ப குச்சி நிற்கிறாங்க. எப்ப மே பதினொன்னு வரும் காலையில வண்டியில ஏறி உக்காந்து அங்க நம்ம வந்து ஐயா பேசுறத போய் கேட்கணும், ஐயாவை பார்க்கணும், மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசுவதை கேட்க வேண்டும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அனைவரும் நீங்க எல்லாம் வரணும். வர்றீங்களா? வருங்க, எல்லாம் வாங்க. ஏன்னா நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக. நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு படிப்பு வேணும், நம் பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு வேலை வேணும்னா நம்மளாம் வரணும். நம்முடைய ஒற்றுமையை அங்கே நாம் காட்ட வேண்டும். நம்முடைய பலத்தை அங்க நம்ம காமிச்சாதான் நம்ம குரல் எல்லாருக்கும் கேட்கும். கேட்குமா கேட்காதா? நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பேசினாதானே அங்க எல்லாருக்கும் ஆட்சி செய்யறவங்களுக்கு கேட்கும். அப்பதானே அவங்க வேலை கொடுப்பாங்க, படிப்பு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ அவங்க யாரோ பேசிட்டு போறாங்கப்பா, இந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, அந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, மக்கள் எங்க கேட்கறாங்கன்னு நினைச்சுப்பாங்க. இல்ல, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக அங்க நாம் அந்த சித்திரை முழு நிலவு மாநாட்டில் கூடினால்தான் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் நாம் அந்த சித்திரை முழு நிலவு பெருநாள் நிரூபித்தால்தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். மது இருக்குது, கஞ்சா இருக்குது, அதை ஒழிக்கணுமா வேணாமா? வே டாஸ்மாக் வேணுமா?
மூடணுமா? அப்ப என்ன பண்ணணும்? இந்த ஒற்றுமையை மாநாட்டில் மட்டுமல்ல தேர்தலையும் நீங்க காட்டணும். காட்டணுமா இல்லையா? தேர்தலிலும் அந்த ஒற்றுமையை காமிச்சாதான் இந்த டாஸ்மாக் கடையை மூட முடியும். இல்லைன்னா மது மது மட்டும் இல்ல, கஞ்சா கஞ்சா எல்லா ஊர்லயும் தங்கு தடை இல்லாம கிடைக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம சின்ன பசங்களாம் ஸ்கூல் வெளியில விக்குதான், காலேஜ் வெளியில விக்குதான், போய் காசு கொடுத்தா வாங்கி சாப்பிடலாமா? அப்படிப்பட்ட அந்த கஞ்சாவை எல்லாம் ஒழிக்கணும்னா நம்ம ஒற்றுமையாக நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் காட்ட வேண்டும். இந்த ஒற்றுமை மாநாட்டிற்கு மட்டுமல்ல தேர்தலிலும் காட்ட வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்படி இருந்தாதான் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உங்களை எப்படி தேடி வந்ததோ அதே போல உங்களை தேடி படிப்பும் வரும், வேலையும் வரும், இந்த கஞ்சாவும் மதுவும் ஒழியும் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் என்னோட பொறுமையா கேட்டீங்க. நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? சரி, உன்னை மாநாட்டுல உங்களை எல்லாம் பார்க்கலாமா? நம்முடைய குரலை ஓங்கி ஒலித்தால்தான் நம் குழந்தைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த விழா, இந்த ரேஷன் கடை நியாய விலை கடை திறப்பு விழா, இது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிதியிலிருந்து கட்டப்பட்டது. இது வந்து பெண்களுக்காகவே கொண்டு வரப்பட்ட ஒரு சிறப்பு திட்டம். எங்கேயுமே நீங்க போய் வெயில்ல நிக்க கூடாது அப்படின்ற என்பதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த சிறப்பு திட்டம். இதை நீங்க அனைவரும் பயன்பெற வேண்டும். அதே போல மாநாட்டுக்கு வந்து நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக ஒற்றுமையை நிரூபிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய ஒற்றுமையும் பலத்தையும் தேர்தலிலும் நீங்கள் காட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அப்பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகளின் வருங்காலம் ஒளிமயமாக இருக்கும். படிப்பை உறுதி செய்ய முடியும், நல்ல வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும். அதே போல மது கடைகளையும் கஞ்சாவையும் ஒழிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் தான் கொடுத்து வச்சவன் இந்த கிராமத்துக்கு வந்தது. செம்பூண்டி கிராமத்திற்கு வந்ததுக்கு எனக்கு தான் மிகப்பெரிய சந்தோஷம் என்று கூறிக்கொண்டு உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்மா. சரியா வராம பார்க்கலாமா? என்னைக்கு? மே பதினொன்னு மகாபலிபுரம். ஓகே, சரிம்மா, நன்றிம்மா.